நான் ஒன்றும் உன்னை பிடிச்சதுனால மட்டும் கல்யாணம் பண்ணல, எங்கள் அத்தையும் பிடிக்கும், அதனால தான் கல்யாணம் பண்ணேன்.
அப்படின்னா எங்க அம்மாவையே போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க.
மாமாக்கு ஓகேனா எனக்கு ஓகேப்பா.
மாப்பிள்ள.
ஐயோ மாமா கேட்டுச்சா?
எங்க போலாமா?
வண்டி எடுங்க மாப்பிள்ள, இவங்க வர்றக்குள்ள அன்னதானமே முடிஞ்சிரு.
அம்மா, என் புருஷன் வண்டியில இருந்து இறங்குங்கம்மா, உங்க புருஷன் வண்டியில வாங்க.
ஏய் உங்கள் அப்பா கூட வாடி போலாமாங்க அத்தை? ஆ.
போலாங்க மாப்பிள்ள.
ஆ, எங்க வந்துட்டீங்களா?
எங்கே என் டார்லிங்?
டார்லிங் யாரு?
என் மாமியாரு.
ஓ, உங்க டார்லிங் உடம்பு சரியில்லை, தூங்கிட்டு இருக்கு.
ஏய் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனீங்களா?
இல்ல.
ஏய் லூசு.
ஆ,
ஐயோ பயங்கரமாக கொதிக்குது. அத்தை எந்திரிங்க, ஹாஸ்பிட்டல் போகலாம்.
பாத்தி ஏறுங்கம்மா.
ரெஸ்ட் எடுங்க.
சரிங்க மாப்பிள்ள.
ஏங்க என் மேல கூட இவ்வளோ பாசம் இல்லை, உங்க மாமியார் மேல மட்டும் இவ்வளோ பாசமா?
நீ என் பொண்டாட்டிடி,
அப்ப அவங்க ஜஸ்ட் மாமியார் தானே?
என் சாமி.
ஆ.
இந்த வீட்டில் என் கூட பாசமாகவும் ஃப்ரெண்டாக இருக்கிறது எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் உங்கள் அம்மா மட்டும்தாண்டி. ஒரு பையனாக உங்களுக்காக நான் எல்லாமே பண்ணுவேன்.